நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வங்கிக் கணக்கு வைத்திருக்கக்கூடிய அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் ஒரு சில முக்கியமான அறிவிப்புகளானது இன்றைய தினம் வெளியிடப்பட்டிருக்கு. இந்த அறிவிப்புகள் அனைத்து வங்கி வாடிக்கையாளர்களுக்கும் பொருந்தும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே கட்டாயம் அப்படின்ற மாதிரி ஒரு சில விதிமுறைகளும் வகுக்கப்பட்டிருக்கு. அது என்னென்ன விதிமுறைகள் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான தகவல்களை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த சில ஆண்டுகளாகவே வந்துட்டு வங்கி கணக்கு இல்லாத வாடிக்கையாளர் இந்தியாவில் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு பொதுமக்கள்கிட்ட வங்கி கணக்கு தொடங்க வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பெரும்பாலான தனியார் துறையாகட்டும் அல்லது அரசு துறையாகட்டும் அல்லது அரசினுடைய நலத்திட்டங்கள் பெறுவதற்கு அனைத்திற்குமே நேரடியாக வங்கி கணக்குகள் மூலமாக தான் கொடுக்கப்படுறதுனால, உதவித்தொகைகள் எல்லாமே வங்கி கணக்கு மூலமாக வழங்கப்படுறதுனால பெரும்பாலும் மக்கள் வந்துட்டு வங்கி கணக்கு வச்சிருக்காங்க. ஸோ அப்படி வங்கி கணக்கு வைத்திருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் எந்த ஒரு வங்கியில் அங்கே வங்கி கணக்கு வைத்தாலும் சரி, அதாவது அது பொதுத்துறை நிறுவனமாக இருக்கலாம், தனியார் துறை த வங்கிகளாக இருக்கலாம், எந்த வங்கியில் நீங்கள் அக்கௌண்ட் வச்சிருந்தாலும் உங்களுக்கு சில முக்கியமான அறிவிப்புகளை இந்திய ரிசர்வ் வங்கியும் அதே போல் வருமான வரித்துறையும் சேர்ந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் முக்கியமானதாக பார்க்கப்படுறது முதலாவது சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில், அதாவது நீங்கள் உங்கள் பேரில் வேறு வேறு பேங்க்கில் நிறைய சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சிருந்தாலும் சரி, அல்லது ஒரே ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சிருந்தாலும் சரி, உங்களுடைய சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் ஒரு நிதியாண்டில் பத்து லட்சம் ரூபாய்க்கு அதிகமாக நீங்கள் ரொக்க பணமாக கேஷ் டெபாசிட்டாக நீங்கள் செய்திருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கணக்கானது வருமான வரித்துறைக்கு, உங்களுடைய விவரங்கள் அனைத்துமே வருமான வரித்துறைக்கு அனுப்பப்படும். அனுப்பப்பட்டு அது மட்டும் இல்லாமல் தேவைப்பட்டால் வருமான வரித்துறையிலிருந்து உங்களுக்கு நோட்டீஸும் அனுப்பப்படலாம் சொல்லியிருக்காங்க. அதாவது பத்து லட்சம் ரூபாய்க்கு மேலே உங்களுடைய டெபாசிட் தொகையானது ஒரு நிதியாண்டில் கூடும்போது இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நீங்கள் அதுக்காக பத்து லட்ச ரூபாய்க்கு டெபாசிட்டே பண்ணக்கூடாது அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு அதுக்கான முறையான சோர்ஸ் இருந்தால் நீங்கள் அதை கண்டு பயப்பட தேவையில்லை. ஓகேங்களா? ஒன்று. ஸோ இரண்டாவது விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அதே போல் விட்ராவல் டெபாசிட் பத்து லட்சம் சொல்லிட்டோம். ஸோ விட்ராவலை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக வந்துட்டு ஒரு நிதியாண்டில் இருபது லட்ச ரூபாய்க்கு மேலே நீங்கள் கேஷ் விட்ராவலானது செய்யக்கூடாது. ஸோ இந்த விட்ராவல் சொன்னோன்னா நிறைய பேருக்கு குழப்பம் வரும். என்னென்னா நம்ம வந்துட்டு இப்போ இப்போ பேடிஎம் மூலமாகவோ அல்லது வந்துட்டு யூபிஐ மூலமாகவோ இப்போ பிறருக்கு பணம் அனுப்புகிறோம், அல்லது வந்துட்டு நெட் பேங்கிங் மூலமாக பிறருக்கு பணம் அனுப்புகிறோம், அதெல்லாம் விட்ராவல் வருமானு கேட்டால் அதெல்லாம் கிடையாது. உங்களுடைய கேஷ் விட்ராவலோ அல்லது கார்டு விட்ராவலோ நீங்கள் இருபது லட்ச ரூபாய் தாண்டும் பொழுது இந்த லிமிட் வந்துட்டு மீண்டும் உங்களை வருமான வரித்துறை பார்வை வந்து உங்கள் மேலே வெல்லலாம் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ஸோ டெபாசிட்டை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் பத்து லட்ச ரூபாயும், அதே போல் விட்ராவலை பொறுத்த வரைக்கும் இருபது லட்ச ரூபாய் இந்த டிரான்சாக்ஷனை தாண்டும் பொழுது உங்களுக்கு வருமான வரித்திலிருந்து கேள்விகள் வரலாம். அதுக்காக எல்லாருக்குமே வந்துருமா அப்படின்னா கிடையாது. பட் சந்தேகம் எழக்கூடிய நேர்வில் அல்லது தேவைப்படக்கூடிய நேர்வில் வருமான வரித்துறை உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பும். அப்படி அனுப்பக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கான சோர்ஸ் ஆஃப் இன்கம் அல்லது சோர்ஸாக வந்து இருந்துச்சுன்னா நீங்கள் பயப்பட தேவையில்லை. உரிய விளக்கம் கொடுத்தா உங்களை எதுவும் செய்ய மாட்டாங்க. அப்படி இல்லை முறையற்ற பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளும் போது தான் வந்துட்டு உங்களுடைய வங்கி கணக்கில் முடக்கப்படலாம். அதே போல் உங்களுடைய இந்த வருமான வரித்துறையினுடைய கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்ல நேரிடலாம். இதுதான் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. ஸோ இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.